ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம். kanyakumari மாவட்டத்தில் திருவட்டார் தாலுகா காவூர் கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இருக்கிறது நம்முடைய மார்த்தாண்டம் குழித்துறை, kanyakumari மாவட்டம் வந்து கேரளா பார்டர் போடிய வழி அந்த இடத்துல தான் இந்த இடம் இருக்குது. போற்றியூர் கோணம் அப்படிங்கிற இடத்துல ஐத்துளி அப்படிங்கிற கிராமம். இந்த ஐத்துளியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் பரப்பளவில் இந்த ரப்பர் எஸ்டேட் இருக்குதுங்க. ரோட்டிலிருந்து சுமாராக 30 மீட்டர், அதாவது ரெண்டாவது நிலம், பஸ் ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக இந்த இடம் வந்து இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபா கேட்குனாங்க. பேசுனா குறைக்கலாம். பாருங்கள், இதுதான் ஃப்ரண்டேஜ். நல்ல மரம், நல்ல வருமானம் தரக்கூடிய மரம். பஸ் ரோட்டில் இருந்து பாருங்கள், பஸ் ரோடு நேரே போச்சு, கார் போகுது, அதுதான் பஸ் ரோடு. ஃபஸ்ட் பஸ் ரோட்டிலேருந்து ஃபஸ்ட்டில் ஒரு வீடு இருக்குது. ரெண்டாவது நிலமாக இந்த இடம் தொடங்குதுங்க. சுமாராக 1300 மரம் இருக்குது. 5 ஏக்கர் பரப்பளவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல வருமானம். இப்போ நீங்கள் இந்த ரப்பர் மரத்தை பார்க்கும்போது ரப்பர் மரத்தில் வந்து மரங்களில் உள்ள இலைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக விழுந்து வரும் இலை இல்லாத மரம் போல் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த ரப்பர் மரத்தோட அழகை வந்து இப்போ நீங்கள் பார்க்க முடியாது. காரணம், ரப்பர் மரம் இந்த மாதங்கள் வந்து, அதாவது ஜனவரி மாதம் வந்தாலே இலை உதிர்காலம் தொடங்கிடும். ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு எஸ்டேட்டும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் ரப்பர் வந்து பாதி இலைகள் விழுந்தாச்சு, இன்னும் பாதி இலைகள் இருக்குது. இப்பவும் பால் வந்து வெட்டி எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. இந்த இலை மொத்தம் விழுந்த உடனே மரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பட்ட மரம் போல் நிற்கும். அடுத்த ஒரு 15 நாளில் மீண்டுமாக தழுத்து நல்ல ஒரு தளிர்வு வந்து ஒரு மாதத்தில், அதாவது சுமாராக இது ரெண்டாவது மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் 15ஆம் தேதி இந்த மாதிரி வரும்போது அந்தந்த இடங்களில் உள்ள மரங்களுடைய அமைப்பை பொறுத்து இருக்குது. அந்த தழுத்து வந்து நல்ல டார்க் கலர் க்ரீன் கலர் வரும்போது மீண்டுமாக இதை வெட்டுவதற்கு, மீண்டும் பால் எடுப்பதற்கு தயாராக இருப்பாங்க. தண்ணிக்கு kanyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் போரோ கிணறோ தேவையில்லை, இயற்கை தான். ஏன்னா எல்லாமே மலை அடிவாரங்கள். மலை அடிவாரம்னா ஹில்ஸ் ஏரியா போல தான் இருக்கும். கேரளா பார்டர் பார்த்தீங்களா, அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நல்ல இடம், உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் விலையில் கண்டிப்பாக அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. உங்களுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து எப்போவுமே இது கிளியராக இருக்கும். ஒரே ஒரு ஆளோடைய கையெழுத்து தான், வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம், பேசி ட்ரை பண்ணலாம். Thank you.